உங்கள் அஜன் சரவணால அக்ஷய திருதியை முன்னிட்டு தங்க நகைகளுக்கு பவுனுக்கு 2000 ரூபாய் தள்ளுபடி. ஏப்ரல் 22 முதல் மே 4 வரை.
பூதியம்மன் கோயில்னா 28 வருஷம் கழிச்சு இன்றைக்கி தான் நோம்பி போடுறாங்க கோயிலில். 12 நாள் ஆகுதுண்ணா இதோட நோம்பி போட்டு 12 நாள் கழிச்சு நீங்கள் தான் நோம்பி. நாளைக்கு வந்துட்டு இன்னும் 2-3 நாள் நோம்பி நடக்குதுண்ணா. சாமி ஊர்வலம் வந்து வரி கலெக்ட் பண்ணுற மாதிரி பண்ணாங்க. அந்த மாதிரி வரும்போது இன்னைக்கு வந்து சாமி கல்யாணம். சாமி இன்னைக்கு கல்யாணம் பண்ணும்போது வந்துட்டு அந்த பசங்கள்லாம் பட்டாசு வெடிச்சிது. இவங்க வெடிச்சவங்க வந்துட்டு பசங்கள்லாம் ஜாயின் பண்ணி விடுத்து பசங்க வந்து போதையில் போய் எல்லாம் வெடிச்சிது. சரக்குல அடித்தாங்க, எல்லாமே பட்டாசு வெடித்தாங்க. அது நடந்தது எங்களுக்கு தெரியாது. அதுக்கப்புறம் தான் நாங்கள் போனோம். 5 நிமிஷம் கழிச்சு போனோம். இந்த மாதிரி ஆயிடுச்சுன்னு சொன்னாங்க.
பட்டாசு எங்கே வச்சு வெடிச்சிட்டு போய் எடுத்துகிட்டு போனாங்க?
பைக்கில் எங்கள் வீட்டுக்கு முன்னாடி தான் அடிச்சுது, எல்லாம் வெடிச்சுது, எல்லாம் சரக்குல வெடித்தாங்க.
ஆ ஆ ஆ சொல்லுங்க. ஆ ம்
அவங்க கேட்டதுக்கு என்னன்றாங்கன்னா, பக்கத்தில் வந்துட்டு நெருப்பு இருந்தது, நாங்கள் வண்டியில் போயிட்டு இருந்தோம், அந்த மாதிரி பட்டாசு வெடிச்சுது, அதனால தான் இப்படி ஆச்சு அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. அது என்ன நடந்ததுன்னு நம்ம நேரில் நான் பார்க்கல.
என்னாச்சு? எத்தனை பேருக்கு காயம்? என்னாச்சு?
நான் 3 பேர் ஸ்பாட் அவுட்னா 3 பேர் பாடி மட்டும் தான் 3 கிடச்சிக்கிட்டு இருக்குது.
ம்
ஒருத்தன் வந்து சீரியஸாக இருக்கான் பையன், ஜிஹெச் சேலம் ஜிஹெச்சில் இருக்கான். மீதி வந்துட்டு இன்னும் 7 பேர்னு சொன்னாங்க. மீதி பாடி கிடைக்கல. அந்த பக்கம் இருக்காங்களா என்னன்னு தெரில, தேடி இருக்கிறாங்க. நான் தெரில அதெல்லாம்.
பட்டாசு டூ வீலர் வச்சு எடுத்துகிட்டு போனாங்க, அதை சொல்லுங்க.
ஆமாண்ணா, பட்டாசு டூ வீலர் வச்சு எடுத்துகிட்டு போகும்போது பக்கத்தில் நெருப்பு வந்து பற்ற வச்சிருந்தாங்க. அதில் வெடித்து அதில் பட்டது தான், அதாவது வெடிச்சுது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
என்ன வெடி?
நண்பா, உங்களுக்கு எப்படி தகவல் என்னன்னு ஃபர்ஸ்ட் உங்களுக்கு ஃபோன் பண்ணி கூப்பிட்டாங்க, என்ன சொன்னாங்க?
இல்லை
இல்லைண்ணா, யதார்த்தமாக நம்ம போனது, யதார்த்தமாக நம்ம வீட்டுக்கு போனது. நான் எங்கள் வீட்டுக்கு முன்னாடி தான் அடிபட்டது, எல்லாமே ஆக்சிடென்ட் ஆனது, ஸ்பாட் அவுட் எல்லாமே நம்ம வீட்டுக்கு முன்னாடி தான்.
ம். முன்னாடி தான்.
அதுக்கப்புறம் தான் எனக்கு தெரிஞ்சது பட்டாசு வெடிச்சது இந்த மாதிரி எங்களுக்கு தெரியாது.
ம்.
மொதல் ஒரு ஆம்புலன்ஸ் போச்சு.
ஆ.
மொதல் ஒரு ஆம்புலன்ஸ் போகும்போது நாங்கள் அதுக்கப்புறம் தான் சொன்னாங்க, இந்த மாதிரி அடிபட்டுருச்சு, எல்லாம் செத்து போயிட்டாங்க, இறந்துட்டாங்க, இந்த மாதிரி ஒரு பையன் சீரியஸ் ஆகும், அதனால தான் ஆம்புலன்ஸ் போகுது, வழி விடு வழின்னு சொன்னாங்க.
ஆ. ம். சரி சரி.
நான் டூ வீலர் யதார்த்தமாக நான் போனது அந்த வழியில் எங்கள் வீட்டுக்கு முன்னாடியே தான் நான் போனேன்.
ம்.
இந்த மாதிரி ஆச்சு.
பட்டாசு திருவிழாவில் வெடிச்சாங்களா இல்லை பட்டாசு எடுத்துகிட்டு போயிட்டு இருந்தாங்களா? திருவிழா வெடிக்கிறதுக்கு
எடுத்துடலாம். ஆஹா, திருவிழா தான் வெடிச்சு, ஃபங்க்ஷன்லாம் வெடிச்சு.
திருவிழாவில்.
சொன்னாங்கய்யா.
என்ன பட்டாசு வெடிச்சு தான் சொன்னாங்க.
ஆ
பட்டாசு வெடிச்சு வானம் விடும்போது மூட்டையோடு வந்து பிள்ளைங்கெல்லாம் கூட இருந்தாங்க, மூட்டையோட வெடிச்சு போச்சு அப்படின்னு தான் சொன்னாங்க.
ஆ ஆ ம் எப்படி எடுத்துகிட்டு போனாங்க?
அதுதான் தெரியல.
ம் ம்
அது நாங்கள் வந்து அங்கே இருக்கிறதுக்கும் அதுக்கும் ஒரு 2 கிலோமீட்டர் இருக்கும். இவங்க சீர் கொண்டு வராங்க. சீர் கொண்டு போது பட்டாசு வெடிக்கிறாங்க.
ம் ம் ஆ
பட்டாசு வெடிக்கும் போகும்போது இந்த மூட்டையை அப்படியே தீ பிடிச்சி வெடிச்சு போச்சு.
ம் ம்.
பசங்க இதே பக்கத்தில் நிற்கிறாங்க, அப்படி ஆகி போச்சு.
திருவிழா கூட்டத்துக்குள்ளேயா இல்லைன்னா வெளியே வேணாம்?
இல்லை வெளியில் சீர் கொண்டு வர வெளியில் இங்கே கஞ்சனேப்பில் நடக்குது, பூசாப்புலேருந்து கொண்டு வராங்க சீர்.
வெளியில. ம் ம். திருவிழா கூட்டத்துக்குள்ளே போயிருந்தா இன்னும் பாதிப்பு அதிகம்.
இன்னும் நிறையா பாதிப்பு வந்திருக்கும்.
அதுக்கு இதுக்கு எவ்வளோ தூரம்னா இருக்கும்?
ஒரு 2 கிலோமீட்டர், 1 கிலோமீட்டர் இருக்கும்.
ஆ ஆ.
1 கிலோமீட்டர் தானே இருக்கும்.